நம்ம சந்தேகத்தை யாருக்கிட்ட கெட்டியாக தீர்த்துக்கிறது? ம்? டாக்டர்கிட்ட போய் சொன்னால் ஃபீஸு கேட்பாரு. ராத்திரியில் நிம்மதியாக தூங்க முடியலையேயா. விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட தான் இதை பற்றி கேட்கணும். ஆஹா, ஒருத்தர் நல்ல டீசெண்டாக வர்றாரு. பார்த்தா விஷயம் தெரிஞ்ச ஆள் மாதிரி தான் இருக்கார். அவர்கிட்ட கேட்டுருவோம். சார், சில்லறை இல்லை. என்னது சில்லறை இல்லையா? சார், நான் பிச்சைக்காரன் இல்லை சார். அப்புறம் எதுக்கு பிச்சைக்கார மாதிரியே கூப்பிட்ட? உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும் சார். நான் அவசரமாக டியூட்டிக்கு போயிட்டுருக்கேனே. சின்ன சந்தேகம்தான் சார். சொல்லு. அது ஒன்றும் இல்லை சார். அம்மா, என்ன அறை ஏன் சார் அரைஞ்சிங்க? அவசரமாக டியூட்டிக்கு போகிறவனை கூப்பிட்டு நிற்க வச்சு ஒன்றும் இல்லை நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லாததுக்கு எதுக்காக நீ என்ன கூப்பிட்ட? ஆஹா, இதுக்கு பேசாமல் டாக்டர்கிட்டயே போயிருக்கலாமே ஐயா. போக வேண்டியதானே. ஆஹா, அதுவும் இவனுக்கு கேட்டுருச்சு ஐயா. இப்போது டவுட்டு என்னன்னு சொல்கிறியா, நான் கிளம்பட்டுமா? பஸ்ஸில் போகிறப்பெல்லாம் செக்கர் வந்து என்ன பிடிக்கிற மாதிரியே இருக்கும். என்ன காரணமாக இருக்கும்? டிக்கெட் எடுக்காமல் வித்தவுட்டில் போனால் அப்படித்தான் இருக்கும். ஆஹா, கரெக்டாக சொல்லிட்டானே ஐயா. பத்தியா, நீயே ஒத்துக்கிட்ட. ஏப்பா, நான் எங்கே வாய் திறந்து சொன்னேன்? நீ தான் மைண்டு வாய்ஸில் நினச்சியே, அதுவும் கேட்டுருச்சா? பஸ்ஸில் அவ்வளோ கூட்டத்தில் கரெக்டாக எங்கிட்ட மட்டுமா செக்கர் வரணும்? நீ மட்டும்தானே டிக்கெட் எடுக்காமல் போகிற. அப்போது டிக்கெட் எடுக்காமல் இருக்கிறது தான் நம்மளோட பிரச்சனை. ஏப்பா, என் டவுட்டை கிளியர் பண்ணதுக்கு உனக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. விஷயம் என்னன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே செக்கர் ஏறுற ஸ்டேஜ்க்கு முன்னாடியே நான் இறங்கிடுவேன். ஏண்டா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கவர்மெண்ட்டு பப்ளிக்காக பஸ்ஸு விட்றாங்க. ஆனால் உன்ன மாதிரி ஆளுங்க டிக்கெட் எடுக்காமல் வித்தவுட்டில் போய் கவர்மெண்ட்டுக்கே லாஸ் பண்ணுறீங்க. ஏப்பா, என்னம்மா கவர்மெண்ட் உனக்கு மட்டும் சொந்த மாதிரி பேசுகிற? எனக்கும் அதே கவர்மெண்ட்டு தான்ப்பா. நான் ஒருத்தன் வித்தவுட்டில் போகிறதுனால கவர்மெண்ட்டுக்கு என்னையா பெருசாக லாஸ் ஆகிட போகுது? எப்பா, ஏயா நீ அறையிற என்ன? வித்தவுட்டில் போகிறது இல்லாமல் அதுக்கு விளக்கு வேற சொல்கிறியா? உன்ன மாதிரியே எல்லாரும் நினச்சா கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ லாஸ் ஆகும் யோசிச்சு பார்த்தியா? ஆஹா, இவன் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறான்? ஒரு வேளை டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறவனா இருப்பான் போல இருக்கு, அதுதான். இனிமே நீ வித்தவுட்டில் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்பா முடியாது? அதுக்கெல்லாம் கைவசம் டெக்னிக்கல் இருக்குது. 1000 டெக்னிக்கல் இருந்தாலும் நீ ஒரு வித்தவுட் பார்ட்டிங்கிறத இப்போ உன் வாயாலேயே என்கிட்ட சொல்லிட்டியே. சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நீ என்கிட்ட சிக்குவ. ஏப்பா, சிக்கிறதுக்கு நான் என்ன சீக்கு கோழியா? ம்? நீ யாரோ நான் யாரோ, ஏதோ டவுட்டுக்காக உன்னை கூப்பிட்டு கேட்டேன், அவ்வளவுதான். டவுட்டை கிளியர் பண்ணமா போனோமான்னு இருக்கணும், புரியுதா? நீ என்னமோ பெரிய செக்கிங் இன்ஸ்பெக்டர் மாதிரியும் நான் என்னமோ வித்தவுட்டில் டிக்கெட் எடுக்காமல் போகிற மாதிரியும் நான் சிக்கிடுவேன்னு சொல்கிறேன். நான் யாருன்னு தெரியுமா? ஏப்பா, நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன? நாங்கள் யாருன்னு சொல்லிட்டோம்ல, போய்க்கிட்டே இரு. நான் யாருன்னு இன்னும் சொல்லலையே. சொல்ல. நான் ஒரு செக்கிங் இன்ஸ்பெக்டர். என்னது, செக்கிங் இன்ஸ்பெக்டரா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு செக்கர்கிட்டே வந்து டிக்கெட் எடுக்காமல் வித்தவுட்லேயே ட்ராவல் பண்ணுறேன்னு நீ சொல்லுவ. ஆமாம், இது வரைக்கும் எத்தனை முறை நீ வித்தவுட்டில் ட்ராவல் பண்ணியிருக்க? பஸ்ஸில் போக தொடங்கினதுலேருந்தே வித்தவுட்டில் தான்யா போயிட்டுருக்கேன்.
Later.
என்ன அது, போலீஸ் எல்லாம் வருது?
3 hours later.
ஆஹா, நம்பி உண்மையை சொன்னதுக்கு நம்மளை கம்பி என்ன வச்சுட்டானே ஐயா. ஆஹா, போலீஸ்காரங்க வர்றாங்களே. டியூ, டியூ, எம்மா எப்பா எம்மா எப்பா வலிக்குது வலிக்குது, எம்மா எப்பா நிறுத்துங்கப்பா. உன்னோட கவர்மெண்ட்டுனா ஏமாத்துவையா? ஆஹா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லியிருக்காங்க, அது நிஜமாயிடுச்சே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.